அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு அறிவும் மனமும் அண்ணன் தம்பிகள். அறிவும் மனமும் அண்ணன் தம்பிகள். அறிவும் மனமும் அண்ணன் தம்பிகள், ஒன்றாய் பிறந்த இரட்டை பிறவிகள். அறிவும் மனமும் அண்ணன் தம்பிகள், ஒன்றாய் பிறந்த இரட்டை பிறவிகள். ஒன்றை ஒன்று பிரியாமல் இருந்து, ஒன்றை ஒன்று பிரியாமல் இருந்து ஒன்றி வாழும் நன்றாய் என்றும். ஒன்றை ஒன்று பிரியாமல் இருந்து ஒன்றி வாழும் நன்றாய் என்றும். அறிவும் மனமும் அனைவர்க்கும் அழகு. அறிவும் மனமும் அனைவர்க்கும் அழகு. அகிலம் வாழ்ந்திட அதை நீ பழக்கு. அறிவும் மனமும் அனைவர்க்கும் அழகு. அகிலம் வாழ்ந்திட அதை நீ பழக்கு. அறிவை கொண்டு அனைத்தையும் அறிந்து, அறிவை கொண்டு அனைத்தையும் அறிந்து அதனை கொண்டு அகிலத்தை வெல்லு. அறிவை கொண்டு அனைத்தையும் அறிந்து அதனை கொண்டு அகிலத்தை வெல்லு. அறிவின் அடையாளம் அடிப்படை கல்வி. அறிவின் அடையாளம் அடிப்படை கல்வி. அதனுடன் சேர்ந்தது அதீத கற்பனை. அறிவின் அடையாளம் அடிப்படை கல்வி. அதனுடன் சேர்ந்தது அதீத கற்பனை. அறிவை கொண்டு கற்பனை செய்து, அறிவை கொண்டு கற்பனை செய்து அதனை கொண்டு ஆற்றலை பெருக்கு. அறிவை கொண்டு கற்பனை செய்து அதனை கொண்டு ஆற்றலை பெருக்கு. அறிவை கொஞ்சம் அருகில் வைத்து, அறிவை கொஞ்சம் அருகில் வைத்து திறமையை தேடு திரவியம் தேட. அறிவை கொஞ்சம் அருகில் வைத்து திறமையை தேடு திரவியம் தேட. அறிவும் திறமையும் ஒன்று கலந்தால், அறிவும் திறமையும் ஒன்று கலந்தால் பெறுவாய் நீயும் பெரும் பயன் அதனால். அறிவும் திறமையும் ஒன்று கலந்தால் பெறுவாய் நீயும் பெரும் பயன் அதனால். உந்தன் தேவையை உணர்ந்திடு மனமும், உந்தன் தேவையை உணர்ந்திடும் மனமும் உள்ளம் மகிழ்ந்து உனக்கு அதை உரைக்கும். உந்தன் தேவையை உணர்ந்திடும் மனமும் உள்ளம் மகிழ்ந்து உனக்கு அதை உரைக்கும். தெள்ளத் தெளிவாய் தெரிந்ததன் பின்னே, தெள்ளத் தெளிவாய் தெரிந்ததன் பின்னே உந்தன் அறிவும் உருவாக்கத் துடிக்கும். தெள்ளத் தெளிவாய் தெரிந்ததன் பின்னே உந்தன் அறிவும் உருவாக்கத் துடிக்கும்.
மனதின் கூற்றை மறக்கா முனைந்து, மனதின் கூற்றை மறக்கா முனைந்து வெற்றியை ஈட்டி வெகுமதி கொடுத்திடும். மனதின் கூற்றை மறக்கா முனைந்து வெற்றியை ஈட்டி வெகுமதி கொடுத்திடும். அறிவும் மனமும் ஒருங்கே சேர்ந்தால், அறிவும் மனமும் ஒருங்கே சேர்ந்தால் அகிலம் வாழ்ந்திட அனைத்தும் கிடைக்கும். அறிவும் மனமும் ஒருங்கே சேர்ந்தால் அகிலம் வாழ்ந்திட அனைத்தும் கிடக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.